ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு காவல்துறையினருக்கு தேர்தல் விதிமுறைகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடத்திய கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு சமயசிங் மீனா இ காப்பா இன்று பதினேழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி கள்ளக்குறிச்சியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்ட தேர்தல் நடத்தை மேற்பார்வையாளர்கள் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் தலைமையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் தேர்தல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ள காவல்துறையினருக்கு தேர்தல் விதிமுறைகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தேர்தல் ஜனநாயக முறைப்படி பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் நடைபெற வேண்டும் என்றும், ஒவ்வொரு காவலர்களும் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை பொதுமக்களிடையே எடுத்துக் கூறி தேர்தலை அமைதியாக நடத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மேலும் தேர்தல் நேரத்தில் வாக்குச்சாவடிகளில் ஏதேனும் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டால் உடனடியாக உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார். இக்கூட்டத்தில் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்கள் திரு மணிகண்டன், துணை காவல் கண்காணிப்பாளர்கள், தேர்தல் பணியில் ஈடுபட உள்ள காவல் கண்காணிப்பாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், காவல் ஆய்வாளர்கள், சிறப்பு உதவி ஆய்வாளர்கள், காவல் அலுவலர்கள் மற்றும் மாவட்ட தனிப்பிரிவு காவல் ஆய்வாளர் திரு.
மைய பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு ஒரு நாள் கொடுங்க. அது.